ஒரு பெண்ணிற்கு மிக முக்கியமானது அவளுடைய திருமாங்கல்யம். அதாவது நல்ல முகூர்த்தத்தில் பந்தக்கால் வைத்து ஹோமம் வளர்த்து பல மந்திரங்கள் சொல்லி மேளதாளத்தோடு பெரியவர்களின் ஆசியோடு இறைவனின் ஆசியோடு ஒரு பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டப்படுவது. ஒரு பெண் தன்னுடைய தாலியை பொக்கிஷமாக பார்ப்பாள். சிலர் தாலி கொடியை மஞ்சள் கயிற்றில் அணிவார்கள். சிலர் தங்க சரட்டில் அணிவார்கள். குறிப்பாக இந்த தாலி கொடியை மஞ்சள் கயிறில் போட்டு இருப்பவர்களுக்கு அதை எப்போது எப்படி மாற்றுவது, எந்த கிழமையில் மாற்றுவது, எங்கு வைத்து மாற்றிக்கொள்ளலாம் என்று பல சந்தேகங்கள் இருக்கும். இவை அனைத்திற்கும் விரிவான விளக்கம் அறிந்து கொள்ளுங்கள். ஓம் நமசிவாய வாழ்க. நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருமணத்தில் முக்கிய நிகழ்வாக தாலி அணிவிப்பது வழக்கம். கணவன் மனைவி பந்தத்தை உறுதிப்படுத்தும் தாலி கயிறு 9 இழைகளை கொண்டது. இந்த 9 இழைகளும் வாழ்க்கையின் 9 தாத்பரியங்களை குறிப்பதாக நம்பப்படுகின்றது. தாலிக்கொடி பொதுவாக மஞ்சள் கயிற்றில் அணியப்படுகிறது. கால மாற்றத்தின் காரணமாக பெரும்பாலானவர்கள் தங்கச் சங்கிலியில் தாலியை அணிந்து கொள்கிறார்கள். மஞ்சள் கயிற்றில் அணிந்து கொள்வதை விட தங்க செயினில் அணிந்து கொள்வது பராமரிக்க எளிதாக இருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். மஞ்சள் கயிற்றில் அழுக்கு படிவதும் வியர்வை பட்டு கருத்து விடுவதும் முக்கியமான காரணம். இதனைத் தவிர்க்கவே தங்க செயினில் தாலி அணியப்படுகிறது. மஞ்சள் கயிற்றில் தாலி அணிபவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை தாலி கயிற்றில் எண்ணெய் பிசுக்கு அழுக்கு போக சிறிது ஷாம்பு தேய்த்து தாலி கயிற்றை சுத்தம் செய்ய பளிச்சென்று ஆகிவிடும். பிறகு மஞ்சள் தூளில் சிறிது தண்ணீர் கலந்து குழைத்து கயிற்றில் தடவிவிட புது கருக்காக மஞ்சள் நிறத்தில் மங்களகரமாக இருக்கும். செயினில் தாலி அணிந்து இருப்பவர்கள் மஞ்சள் தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை போன்ற விசேஷ நாட்களில் திருமாங்கல்யத்திற்கு சிறிது குங்குமம் வைத்து கும்பிடுவது நல்லது. கணவனின் ஆயுளை நீடிக்கவும் வாழ்வியல் முன்னேற்றத்திற்கும் மாங்கல்ய வழிபாடு அவசியம் என்று கூறப்படுகிறது. பொதுவாக தாலிக்கயிறை நாம் அடிக்கடி மாற்றக்கூடாது. முக்கியமாக கயிறு மங்கும் தன்மை வந்தால் மட்டுமே அதை மாற்ற வேண்டும். பொதுவாக தாலிக்கயிற்றை வருடத்திற்கு 2 முறை மாற்றிக்கொள்ளலாம். இவ்வளவு மதிப்பு மிக்க இந்த தாலிக்கயிற்றை திங்கள்கிழமை, செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளில் மட்டும்தான் மாற்ற வேண்டும். குறிப்பாக சிலர் வெள்ளிக்கிழமைகளில் மாற்றலாம் அப்படின்னு சொல்வாங்க. ஆனால் திருமாங்கல்யத்தை வெள்ளிக்கிழமைகளில் மாற்றக்கூடாது.
அது நல்லது அல்ல. எனவே வெள்ளிக்கிழமை அன்று மாற்ற வேண்டாம். இந்த மாங்கல்யத்தை மாற்றும் போது மற்றவர் யாரும் பார்க்கக்கூடாது என்பது மிக மிக முக்கியமான விஷயம். குறிப்பாக மற்றவர்கள் துணை இல்லாமல் அவரவர்களுக்கு அவரவர்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். முக்கியமாக பெற்ற தாய் கூட இந்த தாலிக்கயிறு மாற்றும் போது பார்க்கக்கூடாது என்பதுதான் உண்மை. மேலும் பழக்கமில்லாதவர்கள் அம்மாவின் துணை கொண்டு மாற்றிக்கொள்ளலாம். குறிப்பாக 16 திரிகளை கொண்டதுதான் ஒரு திருமாங்கல்ய கயிறு. சிலவற்றில் 9 இழைகள் இருக்கும். அந்த திருமாங்கல்யத்தை பிரம்ம முகூர்த்தம் ஆன அதிகாலை வேளையில் மாற்றுவது மிகவும் நல்லது. மேலும் பெண்கள் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கழுத்தில் இருக்கக்கூடிய பழைய தாலிக்கயிற்றை கழட்டாமல் முடிச்சுகளை மட்டும் அவிழ்த்து அதில் உள்ள குண்டுகளை மட்டும் எடுத்து புது தாலி கயிற்றில் கோர்த்து அதை கழுத்தில் போட்ட பிறகுதான் பழைய கயிற்றை கழுத்தில் இருந்து எடுக்க வேண்டும். மேலும் கழட்டிய அந்த பழைய கயிற்றை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் சேர்த்து விடலாம். மேலும் திருமங்கலத்தில் உள்ள எல்லா குண்டுகளையும் கோர்த்துவிட்ட பிறகு நீங்கள் போடும் முடிச்சு அது உங்களுடைய இடது நெஞ்சு பக்கத்தில்தான் இருக்க வேண்டும். திருமாங்கல்யத்தை மாற்றிய தினத்தின் மாலை வேளையில் குடும்பத்தோடு ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது மிகவும் நல்லது. மிக முக்கியமாக மாலை நேரத்திலும் ராகு யமகண்ட காலத்திலும் மாற்றக்கூடாது. அழுக்கு கயிற்றில் தாலி அணிந்திருந்தால் வறுமை அதிகமாகும். எனவே உங்கள் தாலிக்கயிறை அவ்வப்போது மாற்றிக்கொள்ளவும். புனிதமாக போற்றப்படும் மாங்கல்யத்தில் சிலர் ஊக்குகளை சேஃப்டி பின் மாட்டி வைத்திருப்பார்கள். இது கணவனின் முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் தடை செய்யும். இரும்பினால் ஆன எந்த பொருட்களையும் தாலியுடன் சேர்த்து அணியவோ திருமாங்கல்யத்தில் கோர்க்கவோ கூடாது. காரணம், இரும்பு சனி பகவானின் பார்வை பெற்ற ஒரு உலோகம். இது எதிர்மறை ஆற்றலையே தரும் என்பதால் தாலிச்சரட்டில் சேஃப்டி பின், சாவி போன்ற பொருட்களை கோர்க்காமல் இருப்பது நல்லது. முறையாக தாலி கயிற்றை மாற்றினால் கணவரும் தாலி மாற்றும் பெண்ணும் தீர்க்காயுளுடன் இருப்பர் என்பது ஐதீகம். இதனால் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் பெருகி செல்வ செழிப்புடன் இருக்கலாம். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.